சிவ திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இருகை யானையை ஒத்து இருந்து என் உள்ள கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று வணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் கிற்பன் முன்னவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உண்டுவோ உன்பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் பெண்டேர் ஆண்ணளி என்றறி ஒன்கிளை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலே என்ன கண்மாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மேலை வானவரும் அறியாதது ஓ கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொள் காண்பதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. காணலாம் பரமே கற்கு இறந்தது ஓ வாழ்நிலா பொருளே இங்கு ஓ பார்ப்பன பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உன்னை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அன்பழழைக்கின்றிலே ஏற்று வந்ததே தாமரை தாளுறும் குற்றம் மன்னது ஓர் கொள்கையன் கொள்கையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கொள்ளுங்கள் என்னை அன்பரில் குய்ப்பணி கல்லோ வண்டு மாறா மலர்கொன்றையான் நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எல்லும் என்னையும் போல் நின்ற எந்தையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எந்தையா எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தைதாய் தம்பிரான் தனக்கு அகுதேலான் முந்தே என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாளும் வரும் செல்வனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல்வரம்பு இன்றி யாக்கும் அரும்போரல் எல்லையில் கழல் கண்டும் விரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கட்டறுத்து என்னை ஆண்டு கொண்டு கண்ணார் நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் எட்டினை எட்டினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அறிவனே அமுதே அடிநாயினே அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருளீசனே அறிவனோ அல்லனோ அருளீசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய.